வணக்கம். கரோலியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். திடீர் திடீரென மாயமான தென்னிலங்கை அரசியல்வாதிகளின் மனைவிகள், நடந்தது என்ன? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை இன்று. புதிய நியமனம் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணித்த பேருந்தை நிறுத்தி வாள்வெட்டு, ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. ஜனாதிபதி அனுரவிற்கு சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ள செய்தி. யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய பதினைந்து உணவகங்களுக்கு எதிராக நடவடிக்கை. மீண்டும் கைகோர்க்கும் ரணில் சஜித் நாடாளுமன்ற தேர்தலை நோக்கிய அடுத்த நகர்வு. ஐக்கியமான இலங்கையை உறுதி செய்வதிலும் அனுர வெற்றியடைய வாழ்த்துக்கள் மஹிந்த தெரிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையில் புதிய ஜனாதிபதி தெரிவாகியுள்ள நிலையில் அரசியல் மட்டத்தில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்துள்ளன. கடந்த ஆட்சியில் முக்கியத்துவம் பெற்றிருந்த பல அரசியல்வாதிகள் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சு பதவிகளை வகித்த அரசியல்வாதிகளின் மனைவிகள், பிள்ளைகள் இரவோடு இரவாக வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி அதிசொகுசு வாகனங்கள் அதிவேகமாக பயணித்த பல காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் பாரிய ஊழல் மோசடிகள் மற்றும் பல குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்கள் இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளனர். இந்தியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, துபாய் போன்ற நாடுகளுக்கு அவர்கள் அவசரமாக சென்றுள்ளனர். இலங்கையில் ஊழலுக்கு எதிராக செயற்பட்டவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப் போவதாக சூளுரைத்த அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள நிலையில் இவ்வாறு பல அரசியல்வாதிகள் தப்பிச் சென்றுள்ளனர். பல அரசியல்வாதிகள் தமது குடும்பத்தை பாதுகாக்கும் நோக்கில் இவ்வாறு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை இன்றைய தினம் நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய பிரதமர் பதவிக்கும் வெளிநாட்டு அலுவல்கள், பொது நிர்வாகம், கல்வி, மத விவகாரங்கள், ஊடகத்துறை, இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு பதவிகளுக்கும் நியமிக்கப்படவுள்ளார். வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள், தொழில் உறவுகள் அமைச்சு, சுகாதாரம், சிறுவர் மற்றும் மகளிர் விவகாரம், நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு, சுற்றாடல் போன்ற அமைச்சுக்களின் அமைச்சர் பதவிக்கு விஜித ஹெரத் நியமிக்கப்படவுள்ளார். துறைமுகங்கள், விமான சேவை, விவசாயம், மீன்பிடி, வர்த்தகம், மின்சக்தி மற்றும் எரிசக்தி, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சு பதவியொன்றிற்கு லக்ஷ்மன் நிபுண ஆராய்ச்சியும் நியமிக்கப்படலாம். ஜனாதிபதி அனுரகுமார பாதுகாப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு, நிதி, முதலீடு, கைத்தொழில் அபிவிருத்தி, சுற்றுலாத்துறை அபிவிருத்தி போன்ற அமைச்சு பதவிகளை தன்வசம் வைத்துக் கொள்ள உள்ளார். இதற்கிடையே குறுகிய நேரத்திற்கு நாடாளுமன்றம் கூட்டப்பட்டு லக்ஷ்மன் நிபுண ஆராய்ச்சி எம்பியாக பதவி பிரமாணம் செய்து கொள்வார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் பின்னரே அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை நியமிக்கப்படவுள்ளது. அதன் பின் நள்ளிரவிற்குள் நாடாளுமன்றம் கலைக்கப்படும். அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் மூலம் நாடாளுமன்றத்தில் வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக லக்ஷ்மன் நிபுண ஆராய்ச்சியை நாடாளுமன்ற உறுப்பினராக நியமித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார நேற்று பதவியேற்றவுடன் நாடாளுமன்ற தேர்தல் உடனடி தேவை என குறிப்பிட்டுள்ளார். எனினும் அதற்கான காலத்தை அவர் குறிப்பிடவில்லை. இதற்கமைய புதிய ஜனாதிபதி தமது திட்டங்களை முன்னெடுக்க வசதியான அமைச்சரவை அமைக்கப்படுவது அவசியமானதாகும். இந்த நிலையில் தற்காலிக அமைச்சரவை ஒன்று அமைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. நாட்டில் இன்று பலர் தமது பதவி விலகலை அறிவித்துள்ள நிலையில் புதிய நியமனங்களும் வழங்கப்பட்ட வண்ணம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தை நிறுத்தி சாரதியை சரமாரியாக வெட்டிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வாள்வெட்டு சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றதாக தெரிய வருகிறது. வினாசி தம்பி ஜெகதீஸ்வரன் என்பவரே இவ்வாறு வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்பு துறையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தை மணியந்தோட்டம் பதினோராவது குறுக்கு வீதியில் நிறுத்தி குறித்த நபரை இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் முகத்தை மூடிக்கொண்டு வந்தவர்கள் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இந்த சம்பவத்தினால் சாரதியின் கைகளில் காயம் ஏற்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சுமார் ஐந்து நாட்களுக்கு முன்னர் யாழ் பேருந்து நிலையத்தில் சில யுவதிகளை அசௌகரியப்படுத்தும் வகையில் நான்கு இளைஞர்கள் கேலி செய்து கொண்டிருந்தனர். அப்போது மேற்படி காயமடைந்த சாரதி சம்பந்தப்பட்ட இளைஞர்களுக்கு அறிவித்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதன்படி குறித்த இளைஞர்கள் சாரதியை காயப்படுத்தியுள்ளதாக காயமடைந்தவர்களின் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல் நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை பொருளாதார மீட்சிக்கான பாதையில் இட்டுச் செல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடன் இணைந்து செயற்பட எதிர்பார்த்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கும் சர்வதேச பத்திரதாரர்களின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கொள்கை அடிப்படையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட உடன்படிக்கை அறிவிப்பை வரவேற்பதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளார். இது இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பிரதிபலிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த உணவகம் ஒன்றிற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதினைந்து உணவக உரிமையாளர்களுக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. உடுவில் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட பகுதிகளில் இயங்கும் உணவு கையாளும் நிலையங்களில் சுகாதார பரிசோதகர்களால் திடீர் பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது உரிய முறையில் குளிர்சாதன பெட்டியை பேண தவறியமை, தனிநபர் சுகாதாரம் பேணாமை, மருத்துவ சான்றிதழ் கொண்டிராமை, சுகாதார முறைப்படி உணவு கையாளும் இடப்பரப்பினை பேண தவறியமை, உபகரணங்களை உரிய முறையில் பேண தவறியமை போன்ற செயற்பாடுகளுக்கு எதிராக உரிமையாளர்களுக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பதினைந்து உரிமையாளர்கள் தம் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவர்களை கடுமையாக எச்சரித்த நீதிமன்றம் உரிமையாளர்களுக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. இதேவேளை ஒரு உரிமையாளரின் உணவகத்தில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் வரையில் உணவகத்திற்கு சீல் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுடனான சந்திப்பொன்று இடம்பெற்றதாக தெரிய வந்துள்ளது. அதன்போது எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி ஒரு பொதுத்தளத்தை உருவாக்க ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியை அழைப்பது என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரு குழுக்களும் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என பொதுமக்கள் விடுத்த கோரிக்கையை கருத்தில் கொண்டு எதிர்வரும் தேர்தலில் கூட்டணி ஒன்றை முன்வைக்க இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஐக்கிய முன்னணி என்ற கூட்டணியை முன்வைக்க ஏனைய கட்சிகளுடன் கலந்துரையாடல்களை மேற்கொள்வதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன மற்றும் தலதா அத்துக்கோரல் ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளனர். ஐக்கியமான மற்றும் பலமான இலங்கையை உறுதி செய்வதிலும் அனுரகுமார திசநாயக்க வெற்றியடைய வாழ்த்துவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவித்து மஹிந்த ராஜபக்ச தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதிக்கு எனது வாழ்த்துக்கள். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். நாட்டை முன்னோக்கி இட்டு செல்வதிலும் ஐக்கியமான மற்றும் பலமான இலங்கையை உறுதி செய்வதிலும் அவர் வெற்றியடைய வாழ்த்துகிறேன் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திடீர் திடீரென மாயமான தென்னிலங்கை அரசியல்வாதிகளின் மனைவிகள் நடந்தது என்ன? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை இன்று. புதிய நியமனம் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணித்த பேருந்தை நிறுத்தி வாள்வெட்டு, ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி.
ஜனாதிபதி அனுரவிற்கு சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ள செய்தி. யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய பதினைந்து உணவகங்களுக்கு எதிராக நடவடிக்கை. மீண்டும் கைகோர்க்கும் ரணில் சஜித் நாடாளுமன்ற தேர்தலை நோக்கிய அடுத்த நகர்வு. ஐக்கியமான இலங்கையை உறுதி செய்வதிலும் அனுர வெற்றியடைய வாழ்த்துக்கள் மஹிந்த தெரிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.